ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to trending samayal. இன்றைக்கி வீடியோ ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து வாங்கிட்டு வர்ற காய்கறிகளை இந்த சீசனில் வந்து எப்படி நம்ம கெட்டு போகாமல் ஸ்டோர் பண்ணி வைக்கிறது அப்படிங்கிறத ஷேர் பண்ணியிருக்கேன். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து மழைக்காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு அப்படிங்கிறதுனால நம்ம வந்து காய்களை வந்து ஸ்டோர் பண்ணும்போது அதில் வந்து ஒரு சில டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சோம் அப்படின்னா காய்கறிகள் வந்து சீக்கிரம் வந்து கெட்டு போகாது, அதாவது அழுகி போகாது. ஸோ நான் வந்து வாங்கிட்டு வந்த காய்கறிகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இவ்வளோ தான். இந்த மாதிரி காய்கறிகள் எல்லாம் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சிடலாம். ஒரு சிலர் வந்து பார்த்திங்க அப்படின்னா காய்கறிகளை வாங்கிட்டு வந்ததுக்கப்புறமா நல்லா வாஷ் பண்ணிவிடுவாங்க. ஸோ அது வந்து நல்ல விஷயந்தான், நான் இல்லை அப்படின்னு சொல்லலை. ஆனால் இன்னொரு விஷயம் நம்ம என்ன நோட் பண்ணணும் அப்படின்னா, இப்போ வந்து மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால நம்ம காய்கறிகளை வந்து வாஷ் பண்ணிவிட்டு ஸ்டோர் பண்ணாமல் நம்ம அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சோம் அப்படின்னா நமக்கு இன்னுமே காய்கறிகள் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஏன் நான் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம வந்து தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணும்போது அந்த காயில் வந்து ஈரம் நல்லா ஏறிடும். ஸோ அதுவும் இல்லாமல் நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கும் போது இன்னும் ஈரம் வந்து நமக்கு டபுள் ஆகிடும். ஸோ ஈரத்தில் வந்து காய்கறிகள் சீக்கிரமாக கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால நான் வந்து எப்படி ஸ்டோர் பண்ணுறேன் அப்படிங்கிறத தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு ஸ்டோர் பண்ணுறதா இருந்தாலும் அது உங்களோட விருப்பம்தான். இதெல்லாம் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்காக நம்ம வீட்டில் வச்சுருக்கிற பொருட்களை வச்சே தான் நம்ம இன்றைக்கி ஸ்டோர் பண்ண போகிறோம். ஸோ நான் எப்படி ஸ்டோர் பண்ணுறேன் அப்படிங்கிற ஐடியா தான், ஒரு சின்ன சின்ன ஐடியாஸ் தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அமேசான், ஆன்லைன், மீஷோ அந்த மாதிரியான ஆன்லைன் ஷாப்பிங்கில் வந்து நம்ம காய்கறிகளெல்லாம் வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கண்டெய்னர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னாலும் நீங்கள் அதை யூஸ் பண்ணி நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். நான் பார்த்திங்கன்னா நம்ம இந்த சாப்பாடெலாம் நம்ம ஆர்டர் பண்ணி வாங்குவோம் இல்லையா, அந்த மாதிரி பாக்ஸ் எல்லாம் வந்து தூக்கி போடாமல் இந்த மாதிரி சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ இதை யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து காய்கறிகளை வந்து ஸ்டோர் பண்ணிக்க போகிறோம். இந்த மாதிரி கண்டெய்னரில் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணும்போது அதுவும் வந்து ரொம்ப நாளுக்கு கெட்டு போகாமல் நல்லாவே இருக்கும். ஸோ வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம கத்திரிக்காய் வந்து எப்படி ஸ்டோர் பண்ணுறது அப்படின்னு பார்த்துடலாம். கத்திரிக்காயில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வெரைட்டி நான் வந்து வாங்கியிருக்கேன். ஸோ இந்த கத்திரிக்காயில் வந்து இருக்கிற காம்பை வந்து இப்போ நான் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. காம்பு இருக்கிறதுனால நமக்கு என்னாகும் அப்படின்னா சீக்கிரமாக கத்திரிக்காய் வந்து முத்தி போயிடும். கத்திரிக்காய் முத்திச்சு அப்படின்னா உள்ளுக்குள்ளே இருக்கிற விதைகள் எல்லாமே வந்து ஃபுல்லாகவே கருப்பாக மாறிடுச்சு அப்படின்னா நமக்கு சமைக்கிறதுக்கு கட் பண்ணும்போது அது பார்க்கறதுக்கு கூட நல்லா இருக்காது. அதனால எப்போவுமே வந்து கத்திரிக்காய் வாங்கிட்டு வந்துட்டா இந்த மாதிரி ஒரு ஸ்டீல் பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கோங்க. அந்த பாக்ஸுக்குள்ளே வந்து நான் ஒரு டிஷ்யூ பேப்பர் வந்து போட்டிருக்கேன். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே காம்பு எல்லாத்தையும் நான் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி பாக்ஸில் போட்டுட்டு இந்த மாதிரி மேலேயும் ஒரு டிஷ்யூ பேப்பர் வந்து போட்டுக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி பேப்பர் தான் போடணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. உங்ககிட்ட வந்து இருக்கிற நார்மலான நியூஸ் பேப்பர் கூட நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து எடுத்து வச்சுட்டு நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க.
இப்போ அடுத்து நம்ம வந்து வெண்டைக்காய் எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வெண்டைக்காய் வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்து 1-2 நாளில் செஞ்சோம் அப்படின்னா தான் நல்லாயிருக்கும். மிஞ்சி போனால் ஒரு 3 நாள் 4 நாள் அதுக்குள்ளே நம்ம வந்து செஞ்சு முடிச்சிடணும். அப்படி இல்லைன்னா வெண்டைக்காய் வந்து சீக்கிரமாக முத்திரும். ஸோ அந்த மாதிரி முத்தி போகாமல் நீங்கள் சமைக்கிற வரைக்குமே அது வந்து எப்படி வாங்கிட்டு வர்றப்ப எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கோ அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வெண்டைக்காயோட மேல் பகுதியையும் கீழ் பகுதியையும் அந்த ரெண்டு பக்கம் இருக்கிற காம்பையும் வந்து கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணதுக்கு அப்புறமா இந்த மாதிரி பாக்ஸில் வந்து டிஷ்யூ பேப்பர் வந்து போட்டிருக்கேன். அதுக்கு மேலே வந்து வெண்டைக்காய்களை வச்சுட்டு நம்ம வந்து அதுக்கு மேலே ஒரு பேப்பரை போட்டு ஸ்டோர் பண்ணிடலாம். இந்த பேப்பர் வந்து நான் எதுக்கு கீழையும் மேலேயும் போடுறேன் அப்படின்னா நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது அந்த மூடி வழியாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வந்து வரும் இல்லையா, அந்த தண்ணி வந்து காய்கறிகளில் படும்போது சீக்கிரமாக அழுக ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த தண்ணியை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் நான் வந்து இந்த மாதிரி பேப்பர் போட சொல்கிறேன். அடுத்து நம்ம முருங்கைக்காய் எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த மாதிரி தோல் எடுத்துகிட்டு வந்து ஸ்டோர் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தோலை வந்து எடுத்துகிட்டு நம்ம வந்து ஸ்டோர் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் வந்து சீக்கிரமாக காஞ்சு போயிடும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்காக நீங்கள் அந்த தோலை வந்து சீவாமல் அப்படியே வந்து கட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணிங்க அப்படின்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே உங்களுக்கு வந்து சூப்பராக காஞ்சு போகாமல் நல்லாவே இருக்கும். ஸோ இந்த டிப்பையும் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம பீட்ரூட் வந்து எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பீட்ரூட் வந்து எப்போவும் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறமா அந்த மேல் பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அதையும் இந்த கீழ் பகுதியையும் வந்து கட் பண்ணி வச்சுடுங்க. அப்போ தான் எப்போவுமே வந்து பீட்ரூட் வந்து உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும், முத்தாமல் நல்லாயிருக்கும். பீட்ரூட் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம வெளியே வச்சோம் அப்படின்னாலே ஒரு வாரம் வரைக்குமே நல்லாயிருக்கும். ஸோ ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்க அப்படின்னா இன்னுமே உங்களுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். சமைக்கிறதுக்கும் நீங்கள் வந்து கட் பண்ணும்போதும் ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம கேரட் ஸ்டோர் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். கேரட் வந்து வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் அந்த மேல் பகுதி கீழ்ப்பகுதி வந்து கட் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து நீங்கள் அந்த தோலை சீவிட்டு ஸ்டோர் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் அப்படியே ஸ்டோர் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஆனால் அந்த ரெண்டு பார்ட்டு வந்து கட் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு எங்கேயாவது அழுகுன மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த அழுகல் வந்து எந்த இடம் வரைக்கும் இருக்குதோ அது வரைக்குமே சுத்தமாக வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. ஏன்னா கேரட் பொறுத்த வரைக்கும் லைட்டாக ஒரு இடத்துல அழுக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா நம்ம என்ன தான் ஸ்டோர் பண்ணி வச்சாலும் அது உள்பக்கமாக அப்படியே வந்து அதை அரிச்சிட்டே போகும். ஸோ அதனால நீங்கள் எப்போவுமே இந்த மாதிரி ரெண்டு பக்கம் கட் பண்ணிவிடுங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கேரட்டை வந்து ரெண்டு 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 பீஸாக வந்து கட் பண்ணி தண்ணிக்குள்ளே கூட போட்டு வைப்பாங்க. அந்த மாதிரி வச்சிங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து ரொம்ப நாளுக்கு மாத கணக்கு ஆனாலுமே உங்களுக்கு வந்து கெட்டு போகவே போகாது. அது நானுமே வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். ஆனால் கேரட் நான் வந்து கொஞ்சமான குவான்டிட்டி வாங்கினதுனால நான் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து நம்ம பாவக்காய் எப்படி வந்து ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதோட மேல் பகுதி அந்த கீழ்ப்பகுதி எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிற விதை பகுதி எல்லாத்தையுமே நம்ம வந்து நீக்கிடலாம். இந்த விதை வந்து இருந்துச்சு அப்படின்னா அந்த விதை வந்து சீக்கிரமாக முத்தி உங்களுக்கு வந்து அந்த பாவக்காய் ஃபுல்லாகவே வந்து பழுத்து போயிடும். ஒரு 3-4 நாள்லேயே நம்ம வாங்கிட்டு வர்ற பாவக்காய் வந்து பழுத்து நல்லா சிகப்பு கலரில் மாறிடும், சமைக்கவே முடியாதபடி.
ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்காக எப்போவுமே வந்து பாவக்காய் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கட் பண்ணி அதோட விதைகளை வந்து எடுத்துக்கோங்க. வேணும்னா இந்த மாதிரி ரெண்டு பார்ட்டாக நம்ம வந்து கட் பண்ணிவிட்டு நடுவில் இருக்கிற விதைகள் எல்லாத்தையுமே வந்து நீக்கிட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சோம் அப்படின்னா பாவக்காய் வந்து சீக்கிரமாக கெட்டும் போகாது. அதே சமயத்தில் இந்த விதையோட மட்டும் வச்சிட்டோம் அப்படின்னா சீக்கிரமாகவே வந்து அழுகி போயிடும். அதை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சாலும் சரி, நம்ம வந்து வெளியிலேயே வச்சாலும் சரி, சீக்கிரமாக அழுகிரும். அதனால நீங்கள் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு பாவக்காய் வந்து அழுகியே போகாது. இந்த மாதிரியே ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம வாங்கிட்டு வர்ற மாங்காய், அதுக்கப்புறம் இந்த சவுச்சவெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து சீக்கிரமாக நமக்கு வந்து கெட்டு போகாது. ஸோ நம்ம இதை வந்து வெளியிலையும் வைக்கலாம், இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சோம் அப்படின்னாலும் இன்னுமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். அதுக்காக நான் இந்த மாதிரி வீட்டில் நம்ம இந்த மஞ்சள் கலரில் சின்ன சின்னதாக பைகளெல்லாம் யூஸ் பண்ணுவோம்ல, ஸோ அதுக்குள்ளே தான் நான் வந்து போட்டு வைக்கிறேன். ஸோ இதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதுவும் பாக்ஸில் போட தேவையில்ல. இப்போ நம்ம அடுத்த டிப்பு என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி பீன்ஸ் வந்து பொறுத்த வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரத்தில் முத்தி போயிடும். பீன்ஸை வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் இந்த காம்பு இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டு பக்கமும் இருக்கிற காம்போடு சேர்த்து அந்த நரம்பு பகுதி நீங்கள் அந்த கட் பண்ணி இழுத்தீங்க அப்படின்னாலே ஃபுல்லாக அந்த நரம்பு நீட்டாக வரும் பாருங்க. அது எல்லாத்தையுமே ஃபுல்லாக எடுத்து விட்டுருங்க. லைட்டாக அந்த முனையில் மட்டும் கட் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக எல்லா பீன்ஸையும் வந்து கட் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா பீன்ஸ் வந்து சீக்கிரத்தில் முத்தி போகாது. எந்த அளவுக்கு நீங்கள் பிஞ்சாக வந்து வாங்கிட்டு வர்றீங்களோ அந்த அளவுக்கு பிஞ்சாகவே இருக்கும். அதே சமயத்தில் உங்களுக்கு 10 நாள் ஆனாலும் கலரும் வந்து மாறவே மாறாது. ஸோ பாருங்கள், இதுக்காக நான் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து யூஸ் பண்ணுவோம் இல்லையா அஞ்சரை பெட்டி. ஸோ அதை நான் வந்து யூஸ் பண்ணாமையே வச்சுருந்ததுனால இப்போ எனக்கு அந்த பாக்ஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, அதில் வந்து ஸ்டோர் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம வந்து பச்சை மிளகாய் எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த பச்சை மிளகாயில் இருக்கிற காம்புகள் எல்லாம் எடுத்துடலாம். இந்த மாதிரி நம்ம வாங்கிட்டு வரும்போது அங்கங்கே கட்டாகி அந்த கடிச்சு வச்ச மாதிரிலாம் இருக்கும் பாருங்கள். அந்த பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே நம்ம வந்து தனியாக எடுத்துடலாம். நீங்கள் வந்து சமைக்கிறதுக்கு உடனே யூஸ் பண்ணிக்கலாம். அந்த பச்சை மிளகாலாம் நீங்கள் வந்து சேர்த்து ஸ்டோர் பண்ணிங்கன்னா மற்ற பச்சை மிளகாலாம் சேர்ந்து அழுக ஆரம்பிச்சிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம தக்காளி எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தக்காளி மட்டும்தான் நான் வந்து வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். தக்காளியும் இஞ்சி மட்டும் வாஷ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி தண்ணியில் வந்து சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கை வச்சு கசக்கி கழுவிடுங்க. ஏன்னா நிறைய டஸ்ட் எல்லாம் அதில் வந்து தக்காளியில் ஒட்டிகிட்ருக்கோம் இல்லையா, அதனால் நல்லா அதை வந்து வாஷ் பண்ணினதுக்கு அப்புறமா அதை வந்து நல்லா ட்ரை ஆனதுக்கு பிறகு ஒரு கிளாத் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துருங்க ஃபஸ்ட்டு தக்காளியை. இப்போ நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் அப்படியே டைரெக்டாக வச்சிடலாம். நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜ் இல்லாமல் நீங்கள் வந்து வெளியே வைக்கிறீங்க அப்படின்னா அந்த தக்காளியோட காம்பு பகுதியில் லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வெளியிலேயே வந்து வைக்கலாம்.
10 டேஸ் ஆனால் கூட உங்களுக்கு வந்து தக்காளி கெட்டு போகாது, நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஸோ எப்போவுமே மேலே ஒரு துணி போட்டு, அதாவது துணியோ இல்லைன்னா இந்த மாதிரி பேப்பரோ போட்டு மூடிட்டு இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் இஞ்சியும் அதே மாதிரி தான் நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க, மண் இருக்கும். வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து ட்ரை பண்ணினதுக்கு பிறகு நீங்கள் இதை வெளியிலேயே ஸ்டோர் பண்ணிக்கலாம், கெட்டு போகாது. இப்போ நம்ம வெங்காயம், பூண்டு, உருளைக்கிழங்கு, தேங்காய்லாம் நம்ம இந்த கூடை யூஸ் பண்ணி தான் வந்து ஸ்டோர் பண்ணிக்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா 3 ட்ரே இருக்கு இல்லையா? இப்போ இதில் வந்து நம்ம எப்படி ஸ்டோர் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து யூஸ் பண்ணுற அரிசி பை இருக்குது பாருங்கள், அதை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக நம்ம போட்ட ஒரு வீடியோவில் இது வந்து ஃப்ரிட்ஜுக்கு மேட்டு மாதிரி நான் ஒரு ஐடியாவாக யூஸ் பண்ணியிருந்தேன். இப்போ அதே பேப்பர் தான் நான் இப்போ இதுக்கு யூஸ் பண்ணுறதுக்காக உங்களுக்கு ஒரு ஐடியாக்காக வந்து காமிச்சிருக்கேன். அந்த பேப்பரை நான் வந்து கட் பண்ணல, ஏன்னா நான் ஃப்ரிட்ஜுக்கு அதை மேட்டாக கூட நான் யூஸ் பண்ணுவேன். ஸோ அதனால் ரெண்டாக வந்து உங்களுக்கு மடித்து போட்டு காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி மடித்து போடும்போது நம்ம இதில் காய்கறிகளை ஸ்டோர் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த கூடை வந்து எப்போவுமே அழுக்காகாது. எப்போவுமே நீங்கள் வந்து ஏதாவது இந்த மாதிரி கூடைகள் யூஸ் பண்ணி ஸ்டோர் பண்ணுறீங்கன்னா கீழே ஏதாவது பேப்பரோ இல்லை இந்த மாதிரி கவரோ வந்து போட்டு வச்சுருங்க. இப்படி வந்து போட்டு வைக்கும்போது அந்த கூடை வந்து சீக்கிரத்தில் அழுகாது. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா வெங்காயம்லாம் அழுகி போயிட்டு அந்த கூடையில் வந்து ஒட்டி பிடிச்சிக்கும், ஒரு மாதிரி கரகரையாக ஆகிடும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து 2 தேங்காவும் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். தேங்காய் வந்து எப்போவுமே இந்த மாதிரி நிமித்தி வச்சு தான் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணணும். கீழே கவுந்த மாதிரி வந்து வச்சுட்டோம் அப்படின்னா சீக்கிரத்தில் வந்து அழுகி போயிடும். ஸோ அதுவும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து பூண்டு போட போகிறேன். பூண்டு வந்து நான் இப்போ தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஒரு 2 கிலோ பூண்டு இருக்குது. இது வந்து உடச்ச பூண்டு நான் வந்து வாங்கிட்டு வந்தேன். ஸோ இப்படி வந்து உடச்ச பூண்டாக வாங்கிட்டு வந்துட்டோன்னா அது நல்லா காஞ்சும் இருக்கும். அதே சமயத்தில் கெட்ட, அதாவது அந்த ஒரு மாதிரி அழுகி போன மாதிரி பூண்டுகளும் அதில் இருக்காது. சுத்தமான நல்ல ஃப்ரெஷ்ஷான பூண்டுகளாக இருக்கும். ஸோ இப்படி வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோன்னா சீக்கிரமாக நமக்கு இந்த வெங்காயம், பூண்டு இதெல்லாம் வந்து சீக்கிரத்தில் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ நம்ம கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை இதை வந்து எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கருவேப்பிலையை நார்மலாக அந்த காம்புகள்லேருந்து நம்ம உருவி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதோட வந்து கொத்தமல்லி இலை இருக்கு இல்லையா, அதை வந்து அந்த அடியில் காம்பு அந்த வேர் பகுதி வருது பாருங்கள், அதை வந்து கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு பீஸாக நான் வந்து கட் பண்ணி வச்சுக்க போகிறேன். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி புதினாவையும் கையோடு நம்ம வந்து கிள்ளி வச்சிடலாம். இந்த மாதிரி செஞ்சுட்டு நம்ம நார்மலாக பாக்ஸ் வந்து எடுத்தோம் இல்லையா ஸ்டோர் பண்ணுறதுக்கு, அதில் தான் வந்து இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் போட்டுட்டு அதுக்கு உள்ளே வந்து கருவேப்பிலை போட்டுட்டு மேலே வந்து ஒரு பேப்பர் போட்டுருங்க. ஈரம் படாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இந்த பேப்பர் யூஸ் பண்ணுறோம். ஈரம் பட்டுச்சு அப்படின்னா நம்மளோட பொருட்கள் வந்து சீக்கிரமாக அழுகி வீணாக போயிடும். ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்காக மட்டும்தான் நம்ம வந்து இந்த மாதிரி பேப்பர் யூஸ் பண்ணுறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம ஸ்வீட்டெல்லாம் வந்து வாங்குவோம் இல்லையா, அந்த பாக்ஸ் வந்து இருந்துச்சு. ஸோ அதுவும் வந்து நான் எடுத்துக்கிட்டேன். எனக்கு இந்த கொத்தமல்லி மட்டும் வைக்கிறதுக்கு பாக்ஸ் பத்தலை. ஸோ அதனால் அது வந்து நான் இதில் வச்சுக்கிட்டேன்.
அவ்வளோதான். இது எல்லாத்தையுமே வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். சும்மா ஒரு ஐடியாக்காக நான் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். நான் மேட் அதுக்கப்புறமா போட்டுட்டு திரும்பவும் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.